ஆழ்கடலின் நீல இருட்டில் ஒளிரும் அழகடி உலகம் என்ற அதிசய நகரத்தில் புடைத்துப் பாயும் பொம்மை மீனும் மின்மினி பொழுதுகளை வீசும் ஒளி நண்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் பெரிய கல்லை தள்ளி கொண்டு வரும் மலையாமைவும் ஸ்பூன் வடிவ வாளுடன் ஓடி வரும் சுறாவும் பயந்து அலைந்தார்கள். ஏனென்றால் கடலின் ஆழத்திலிருந்து மர்ம நிழல் ஜெல்லி என்ற மகா ஜெல்லி மீன் நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதன் மென்மையான நிழலும் ஒளியும் எல்லோரையும் அச்சத்தில் ஆழ்த்திய போது அது அருகில் வந்து, "நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன், சிரிக்க வைப்பேன் மட்டும்தான்" என்று சொன்னதும் அனைத்துமே மாறிவிட்டது. உடனே பொம்மை மீன் புடைத்து கொண்டு நடனமாடியது. ஒளி நண்டு டிஸ்கோ லைட்ஸ் மின்னமிட்டது. மலையாமை தன் பாழைச்சலையை ட்ரம் போல தட்டியது. ஸ்பூன் வால் சுறா வாளால் இசை செய்தது. மர்ம ஜெல்லி அனைவரையும் மென்மையான சிரிப்பால் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த நாள் முதல் அழகடி உலகம் ஒவ்வொரு இரவும் வண்ணமயமான ஒளிகளும் சிரிப்பு குரல்களும் நிறைந்த ஒரு பெரிய ஆழ்கடல் கொண்டாட்ட மேடையாக மாறியது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. Don't forget to subscribe my channel.